அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான வருங்கால முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டி ஆய்வுக்குழு நடந்து வருகிறது. அதனுடைய அடிப்படையில் ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சருமான கே வி ராமலிங்கம் அன்னார் அவர்கள் சென்னிமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். இதில் M S M ஆனந்தன் முன்னாள் அறநிலைய துணை அமைச்சரும் வனத்துறை அமைச்சருமாகவும் கலந்து கொண்டு ஆய்வுப் பணியை சிறப்பான முறையிலே செய்து சிறப்புரையாற்றினார். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருந்த M S M ஆனந்தன் முன்னாள் அமைச்சருக்கு கௌரவப்படுத்தும் வகையிலே அனைவரும் சால்வை போர்த்தி தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர்.
பூத் கமிட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வாழ வைத்த தெய்வங்களுடைய தாய்மார்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்து, இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தேர்தலுக்கு முன்னால் என்னென்ன வாக்குறுதியை கொடுத்தாங்க? மின் மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. மின்கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் மின்கட்டணம் உயரவே இல்லை. கடந்த திமுக ஆட்சியில மின்சாரமே இல்லை. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் மின்சாரம் இருக்காது. அம்மா ஆட்சிக்கு வந்த முன்னாடி மாண்புமிகு எடப்பாடி ஆட்சிக்கு வந்து பொறுப்பேற்ற முன்னாடி மும்முனை மின்சாரம் வழங்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் தடையில்லா மின்சாரம், மும்முனை மின்சாரம் வழங்கணும். இந்த பகுதிகளுக்கெல்லாம் மும்முனை மின்சாரம் வழங்கியது அதிமுக. மின்சார கட்டணம் நம்ம உயர்த்தவே இல்லை. அவ்வளவு தூரம் சிறப்பான ஒரு மின்சாரத்தை மின் கட்டமைப்பை ஏற்படுத்தி மின்சாரத்தை வழங்கி விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி ஒரு மணி நேரம் கொடுத்தோம். மின்கட்டணத்தை உயர்த்தவில்லை, சொத்து வரியை உயர்த்தவில்லை, பால் விலை உயர்த்தவில்லை. அரிசி விலை நம்ம ஆட்சி காலத்துல ஒரு சிப்பம் எட்நூறு ரூபாய் இந்த சிப்பம் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஆட்சிக்கு வந்த முதல் வேலை மின்கட்டணம் உயர்த்தினாங்க. சொத்து வரி உயர்த்தப்பட்டது, பால் விலை உயர்த்தப்பட்டது, எல்லா விலையும் உயர்த்தது. அத்தியாவசிய பொருட்கள் விலை அம்மா அம்மா சிமெண்ட் இருநூறு ரூபா, இன்னைக்கு நானூறு ரூபா சிமெண்ட். கட்டுமான பொருட்கள் அனைத்து விலையேறி விட்டது. இதற்கெல்லாம் காரணம் ஊழல். எல்லா பக்கம் வசூல் பண்றாங்க. அரிசி கடை வச்சிருந்தா அரிசி கடை வசூல், மில்லு வச்சிருந்தா மில்லுல வசூல், சேம்பர் வச்சிருந்தா சேம்பர்ல வசூல், கல் குவாரி இருந்தா அங்கேயும் போய் வசூல், மாசம் மாசம் இவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு திமுக மிரட்டுறாங்க. பார்த்துப்பீங்க, திமுக கூட்டணி கட்சிக்காரன் பார்த்துப்பீங்க, மிரட்டுறாங்க. பாத்தீங்கன்னா சமயத்தில் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க பெருமட்டுக்கிற வண்டியை விட்டு மிரட்டுறாங்க. பாத்தீங்களா, லாரியில் பணம் கொடுத்து சொல்லி மிரட்டினால வாட்ஸ்அப் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மக்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களும் பாடுபட்டார்கள். விலையெல்லாம் அரிசி விலையில்லாமல் கொடுத்தாங்க. அம்மா ஒவ்வொரு பொருள் என்ன பொருள் கொடுத்தாலும் மிக்சி கிண்டரி கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் விலை இல்லாமல் சொன்னாங்களே தவிர இலவசம் சொல்லி எதுக்குமே சொன்னதில்லை. என்று சொன்னால் உங்களுடைய வரிப்பணம், உங்களுடைய வரிப்பணம் உங்களுக்கு சேர சேர வேண்டியது. அதனால தான் விலை இல்லாமல் கொடுக்குறோம். லேப்டாப் கொடுத்தாங்க, விலை இல்லாமல் லேப்டாப். எதிர்கால சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் இந்த மடிக்கணினி திட்டம். அதே போல தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்து விட்டது. பெண்கள் கழுத்திலே ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்டது தாலிக்கு தங்கம் திட்டம். அதில் பெண்களுடைய படிப்பையும் ஊக்குவிக்க வேண்டும். பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்தா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், கல்லூரி படிக்க முடிச்சிருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் வரும் தங்கம். இப்படி ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கி எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமல் இல்லாத நிலையை இந்த தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக.
செயல்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய பணியினை கடந்த நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாகவே ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அறிவித்து நாம் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊராட்சி வாரியாக இருக்கக்கூடிய பூத்துகளிலும் ஒவ்வொரு ஒன்றியங்கள் வாரியாகவும் அதே போல நகரப்பகுதியில் பகுதி கழகங்கள் வாரியாகவும் இந்த பூத் கமிட்டிகள் சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒன்பது பேர் கொண்ட கமிட்டியை ஒரு கிளைக்கழகங்களாகவே அமைத்து செயல்பட வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில ஒவ்வொரு பூத்திற்கும் இன்றைக்கு ஒவ்வொரு கிளைக்கழக கிளைக்கழகங்களாகவே நாம் அமைத்திருக்கின்றோம். பொறுப்பாளர்களை கொடுத்து அதற்கு செயலாளர், தலைவர், துணைத் தலைவர், இணை செயலாளர், துணை செயலாளர் என்று, பொருளாளர் என்று ஒன்பது பதவிகளை கொடுத்து இந்த பூத் கமிட்டிகளை நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பூத் கமிட்டியை பொறுத்த அளவிற்கு நம்முடைய கழகத்திற்கு ஒரு ஆணிவேர். அதாவது ஒரு கட்டடத்திற்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ அதே போல ஒரு இயக்கத்திற்கு இந்த இயக்கம் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு பூத் கமிட்டி வலுவாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில தான் இந்த ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டியை நம்ம இப்போ சிறப்பாக அமைக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சு அதை நீங்கள் எல்லாம் சிறப்பாக அமைத்திருக்கிறீர்களா என்பதற்காக ஆய்வு செய்வதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தலைமை கழகத்திலிருந்து பொறுப்பாளர்களை நியமித்திருக்கின்றார்கள். அந்த வகையில ஈரோடு மாநகர் மாவட்டத்திற்கு என்னை பொறுப்பாளராக நம்முடைய பொதுச் செயலாளர்கள் நியமித்து தொடர்ந்து நாங்கள் இரண்டு மாத காலங்களாக ஈரோடு மாநகர் மாவட்டத்திலே அனைத்து பகுதிகளிலும் இந்த பூத் கமிட்டியினுடைய ஆய்வு கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பூத் வாரியா நாங்க இந்த பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேரை கூப்பிடும் பொழுது ஒவ்வொரு பூத்துலையும் ஒன்பது பேர் நீங்க வந்திருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்து டிக் அடிச்சு இதை பொதுச் செயலாளர் இடத்துல ஒப்படைக்க வேண்டும். போட்டோ எடுத்து ஒன்பது பேர்த்தையுமே நம்ம பொதுச் செயலாளர்கிட்ட கொடுக்கணும். இதுதான் இதனுடைய முக்கியமான பணி. ஏன்னா இதில் எல்லாரும் கலந்துக்கணும். முதல் கூட்டம் அனைவரையும் சந்திக்க வேண்டும். அந்த பூத் கமிட்டியை அமைத்திருக்கிறவர்கள் சிறப்பாக வேலை செய்யக்கூடியவர்களா, இல்ல அந்த பகுதியில வேலை செய்யக்கூடியவர்களை யாராவது விடுபட்டு இருக்கின்றார்களா என்பதை பார்க்கக்கூடிய பணியை எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இந்த பணியெல்லாம் நம்ம சிறப்பாக செஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் மேலும் கழகத்தினுடைய தலைமை கழக மூத்த நிர்வாகிகளை மீண்டும் பொதுச் செயலாளர் அனுப்பி மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்வார்கள். நாங்கள் செய்த பணிகள் எல்லாம் இன்னும் சிறப்பாக செய்திருக்கிறோமா என்பதையும் அவர்கள் ஆய்வு செய்வதற்காக இதற்கு பின்னால் வருவாங்க. ஏன் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நீங்களா தெரிஞ்சுக்கணும். நம்முடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வர வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக மீண்டும் தமிழகத்திலே பொறுப்பேற்க வேண்டியதுதான் நம்முடைய நோக்கம். அதுக்காகத்தான் இந்த பணிக்கு இவ்வளவு தீவிரமா முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூட்டணி வந்தா ஜெயிச்சிடலாம், கூட்டணி இருந்தா ஜெயிச்சிடலாங்கிறது ஒரு பக்கம். கூட்டணி என்பதை தலைமை முடிவு செய்து எப்படி ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை தலைமை ஏற்கனவே முடிவெடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் ஒரு இயக்கம் மிகப்பெரிய இயக்கம். இருக்கக்கூடிய இயக்கங்களிலே வலுவான இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் மிகவும் வலுவான இயக்கம். புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் வளர்த்த இந்த இயக்கம் மிகவும் வலுவான இயக்கம். இந்த இயக்கம் வலுவாக இருக்க வேண்டும் வரக்கூடிய காலத்துல. இடையில சில தோல்விகள் எடுத்தாலும் சில தோல்விகளை சந்தித்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு என்பது ஒரு தோல்வியை சந்தித்தால் பிறகு வரக்கூடிய தேர்தலிலே மக மகத்தான வெற்றியை பெறக்கூடிய இயக்கம் அதிமுக. இது வரலாறு இருக்கு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பதினோரு ஆண்டு காலம் தோல்வியே சந்திக்காம பதினோரு ஆண்டு காலம் தமிழகத்தில ஆட்சி செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பின்னால் அம்மா அவர்கள். இப்படி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம், ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த இயக்கம் தோற்றுவித்து முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சியில இருந்து மக்கள் சேவை செய்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆகவே இப்படிப்பட்ட இயக்கம் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். ஏன்னா அந்த அளவிற்கு மக்கள் பணியை செய்யக்கூடிய இயக்கம் அதிமுக தான். நம்ம ஆட்சி காலத்துலதான், கடந்த காலத்துல தான் பல்வேறு திட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செய்து சாதனை படைத்த ஒரு அரசு அது அதிமுக அரசு. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மாவுடைய காலத்திலும் சரி, அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியாருடைய காலத்திலும் ஒரு மிகப்பெரிய சாதனை ஆட்சியாக திகழ்ந்தது அதிமுக ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆகவே மக்கள் இன்றைக்கு நீங்கள் எண்ணி பார்க்கணும், மக்கள் அதிமுக ஆட்சியை தான் விரும்புறாங்க. இந்த நான்காண்டு காலம் இடையில பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து நான்காண்டு காலம் ஆட்சியில இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அதனுடைய முதலமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சாதனை ஆட்சிங்கிறார் இந்த நான்காண்டு காலத்துல. இந்த நான்காண்டு காலத்துல இவர்கள் என்ன சாதனையை செய்தார்கள் என்பதை மட்டும் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் இன்றைக்கு தெளிவாயிட்டாங்க. இந்த நான்காண்டு கால ஆட்சியில எந்த விதமான ஒரு வளர்ச்சி திட்டங்களும், ஒரு மக்கள் திட்டங்களும், மக்கள் நல திட்டங்களும் கொண்டு வராத ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னா அது திமுக ஆட்சி தான். அதுக்கு பெயர் மட்டும் வச்சுட்டாங்க, ஒரு குடும்ப ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை வச்சுட்டு இன்றைக்கு திருட்டு மாடல் ஆட்சி என்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திமுகவுடைய ஸ்டாலினுடைய ஆட்சி. நீங்கள் எண்ணி பாருங்க, ஸ்டாலின் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாரு? பத்து வருஷம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆறு வருஷம், அண்ணன் எடப்பாடி அவர்கள் நாலு வருஷம், எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். குறிப்பா சொல்ல போனா நம்ம ஈரோடு மாவட்டத்திற்கு மட்டும் நம்ம பல்வேறு திட்டங்களை செய்து சாதனை படைத்த ஆட்சி அதிமுக ஆட்சி தான். அது புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த ஈரோடு மாவட்டம் புதிதாக உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த ஈரோடு மாவட்டம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கின்றது என்பதை யாருமே மறுக்க முடியாது. நீங்க எண்ணி பாருங்க, இந்த திமுக ஆட்சியில் ஏதாவது திட்டம் வந்திருக்கா? கிடையாது. நான்காண்டு கால அதிமுக ஆட்சியில நாம் கொண்டு வந்த திட்டங்களை இன்றைக்கு அவர்கள் திறப்பு விழா செய்து அதற்கு அவர்களுடைய பெயரை வைத்து இன்றைக்கு அவர்கள் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடியது. நீங்க எண்ணி பாருங்க, நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எத்தனை திட்டம், குறிப்பா பெண்கள் ஏராளமா வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பெண்களுடைய வளர்ச்சிக்காக, அந்த பெண்களினுடைய முன்னேற்றத்திற்காக, வறுமை கோட்டுக்கு இருக்கக்கூடிய பெண்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை கடந்த காலத்தில் கொண்டிருக்கின்றார்கள். எண்ணிப்பார்கள், பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள். இன்னைக்கு அத்தனை திட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில் நிறுத்தினதுதான் அவங்களுடைய சாதனை.
அம்மா ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் இன்னைக்கு ஏதாவது ஒன்று நடக்குதான்னு எதுவும் கிடையாது. தாலிக்கு தங்கம், ஏழை எளிய பெண்களினுடைய ஏழை குடும்பத்தில் திருமண வயதாகி கூட திருமண வயதில் திருமணம் செய்ய முடியாத இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்கம். நான்கு கிராம் தங்கம் ஐம்பதாயிரம் ரூபாய் படிச்ச பெண்களாக இருந்தால், இல்லைன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதையவே ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சிக்கு வரும்பொழுது எட்டு கிராமாக உயர்த்தி கொடுத்து சாதனை படைத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. நீங்க எண்ணி பாருங்க. இன்னைக்கு அந்த திட்டத்தையே இந்த திமுக ஆட்சியில முழுசா நிறுத்திட்டாங்க. வீட்டில இருக்கக்கூடிய பெண்களுக்கு விலையில்லாத மிக்சி கிரைண்டர் மின்விசிறி வழங்கியது அம்மாவினுடைய ஆட்சி காலத்துல. இன்னைக்கு அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் ஏதாச்சும் இருக்குதான்னா அதுவும் கிடையாது. விலையில்லாத இருபது கிலோ அரிசி ரேஷன் கடையில் இன்னைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் அது அம்மாவினுடைய ஆட்சி காலத்துல. கிராமப்புறத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக விலையில்லாத நான்கு ஆடுகள் கறவை மாடுகள் வழங்கக்கூடிய திட்டத்தை புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் கொண்டு வந்தோம். இன்னைக்கு அந்த திட்டமெல்லாம் இல்லை. அம்மா உணவகம் நகரப்பகுதியில் தொழிலாளர்கள் ஏழைகள் மலிவு விலையில உணவுகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக மலிவு விலை உணவகங்களை திறந்து வைத்தது அம்மாவுடைய ஆட்சியில. இன்னைக்கு அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்படி பல்வேறு திட்டங்களை திமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக இன்றைக்கு அனைத்தையும் முடக்கிவிட்டார். ஆனா புதுசா ஏதாவது புதிய திட்டம் வருதானா எதுவும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குறுதியில நாலு வருஷம் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைஞ்சு சதவீத வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. நீங்க எண்ணி பாருங்க. நீட் தேர்வு விலக்கு அப்படின்னாங்க. மருத்துவக் கல்லூரி பயில நீட் தேர்வுக்கு விலக்கு, நாங்க வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம். நாங்க நான்கு வருஷம் ஆச்சு, இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியல. அது வந்து ரத்து செய்ய முடியாத ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. அதை அறிந்துதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த நீட் தேர்வு வரும் பொழுது ஏழை எளிய குழந்தைகள் எல்லாம் மருத்துவ கனவை நனவாக்குவதற்காக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மருத்துவ கனவை நிறைவேற்றுவதற்காக இடஒதுக்கீடாக ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை இட ஒதுக்கீடை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை யாரும் கடந்துவிட முடியாது. அதே போல பதினோரு மருத்துவக் கல்லூரி, அன்னைக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்து சாதனை படைத்த ஆட்சி அதிமுக ஆட்சி தான். நீங்க எண்ணி பாருங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி நாலு வருஷத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி கூட இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல தமிழ்நாட்டில். இப்படியாக எந்த திட்டத்தையுமே கொண்டு வராமல் நான்காண்டு கால சாதனை ஆட்சி என்று கூறிக்கொண்டு அதற்கு மாறாக இன்னைக்கு நிலைமை என்ன நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து விலைவாசிகளும் உச்சத்துக்கு போயிருக்கு.
அனைத்து வரிகளும் கடுமையாக உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி என்று அனைத்து வரிகளும் முழுமையாக நூறு சதவீதமாக இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மின்சார கட்டணம் நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கின்றது. இதே அம்மா இருக்கும் பொழுது ஏழை எளிய குடும்பங்களிலே நூறு யூனிட் வரை மின்சாரம் பயன்படுத்துவதற்கு இலவச மின்சாரம் என்று அறிவித்தவர் புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில் அதெல்லாம் இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு தெளிவா மாறிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியினுடைய அலங்கோலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு நீங்க எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எந்த லெவலுக்கு இருக்குதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதாவது இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே அதிகமா நடமாடிட்டு, எங்க பார்த்தாலும் பள்ளி கல்லூரி அருகாமையில இருக்கக்கூடிய கடைகளில் எல்லாம் போதைப் பொருள்கள் அதிகமாக விற்கக்கூடிய நிலைமை இந்த திமுக ஆட்சியில் ஏற்பட்டிருக்குது. தமிழ்நாடு போதை மாநிலமாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலேயே போதை பொருள் அதிகமாக விற்கக்கூடிய மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். நீங்க எண்ணி பாருங்க. இந்த போதைப் பொருள் அதிக நடமாட்டத்தினால இன்னைக்கு என்ன கொலை, கொள்ளை, வழிப்பறி. இன்னைக்கு கொலை சர்வசாதாரணமா நடக்கும். முதல்ல பாத்தீங்கன்னா கொலை நடக்கிறதெல்லாம் தென் மாவட்டங்கள்ல எங்கேயோ ஒரு பக்கம் அங்க கொலை அடிக்கடி நடந்துட்டு இருக்கும். நம்ம கொங்கு மண்டலத்தில எல்லாம் இந்த கொலைகள் எல்லாம் எங்கேயுமே நடக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நாலு வருஷத்துல எங்க பல்லடத்திலேயே கிட்டத்தட்ட பத்து கொலை. இதே தோட்டத்து சாலையில தூங்கிட்டு இருக்கிற கடந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி உங்க ஏரியாவிலேயே நடந்திருக்கும். விளக்கேற்றீங்களா? சிவகிரியில ரெண்டு பேர் வீட்டுல இருந்த முதியவர்கள் ரெண்டு பேர்த்த அநியாயம். இந்த சென்னிமலை ஏரியாவிலும் மூணு நடந்திருக்குங்கிறாங்க. இப்படி தொடர்ந்து நம்ம கொங்கு பகுதியில சர்வசாதாரணமாக இந்த கொலை கொள்ளை நடக்குது என்றால் இதெல்லாம் நம்ம அதிமுக ஆட்சியில எங்காவது நடந்திருக்கா? நீங்க இங்க வந்திருக்கக்கூடியவங்க சிந்திச்சு பாருங்க, எங்கேயுமே கிடையாது அப்படிப்பட்ட கொலை கொள்ளைகளா. இன்னைக்கு திமுக ஆட்சியில தொடர் கொலைகளாக இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம பகுதியில கொள்ளைகள் எல்லாம் கொலைகள் எல்லாம் நடந்ததே கிடையாது அதிகமா. எங்கேயோ ஒண்ணு நடக்கு எப்போ ஒரு காலத்துல, இப்படி எல்லாம் நடந்ததே கிடையாது. இன்னைக்கு தொடர்ந்து சராமாரியாக நடக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அந்த அளவிற்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடான ஒரு ஆட்சி இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி இன்னைக்கு ஸ்டாலின் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய வேலை. இன்னைக்கு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு முடிவெடுத்து விட்டார்கள். எங்க போனாலும் எப்ப இந்த ஆட்சி வெளியே போகும், இந்த சண்டாளன் ஆட்சி எப்ப வீட்டுக்கு போகும், மீண்டும் அதிமுக ஆட்சி அந்த எடப்பாடியார் தலைமையில எப்ப வரும்னு மக்கள் ஏங்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
அதை நம்ம பயன்படுத்தணும். அதை வருங்காலத்தில் பயன்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு வருஷம் கூட இல்ல, பத்து மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. நாம் அனைவரும் சுறுசுறுப்பாக இன்றையிலிருந்து இந்த பணிகளை தொடங்க வேண்டும். பணிகளை தொடங்கி வரக்கூடிய தேர்தலிலே அதிமுகவினுடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்று நம் ஆட்சி அமைக்க வேண்டும். கூட்டணி பத்தி பிரச்சனையில இப்ப பிஜேபி கூட நம்ம கூட்டணி மீண்டும் அமைத்திருக்கின்றோம். மேலும் பல கட்சிகள் இன்றைக்கு நம்ம இடத்துல வந்து கொண்டிருக்கின்றார்கள். தினமும் நம்ம பொதுச் செயலாளர் வீட்டை கதவை தட்டிட்டே இருக்காங்க. நாங்களும் உங்க கூட்டணியில சேர்ந்துக்கிறோம். இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து வந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நெருங்குவதற்கு முன்பாக இன்னும் மிகப்பெரிய மெகா கூட்டணியாக அதிமுகவினுடைய தலைமையிலே அமைந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கூட்டணியோடு நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளிலே அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று மிகப்பெரிய நம்முடைய தலைமையிலே ஆட்சி அமைக்க நாம் தயாராக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய பணிகளை தொய்வில்லாமல் செய்து நம்ம பகுதியில் அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கணும். ஏன்னா ஈரோடு மாவட்டம் அப்படின்னாலே அதிமுகவுடைய ஒரு எஃகு கோட்டையான மாவட்டம். உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே அதிக தொகுதிகளை வென்றெடுத்த தொகுதி ஈரோடு மாவட்டம். அதற்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகம் பிரிந்திருந்து சேவல் சின்னத்தில் நிற்கும் போது கூட ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்ற மாவட்டம் ஈரோடு மாவட்டம் தான். தமிழ்நாட்டுக்கே ஒரு எடுத்துக்காட்டான மாவட்டம் ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டம் என்றாலே அதிமுகவினுடைய ஒரு எஃகு கோட்டை. அந்த கோட்டையை வருங்காலத்திலே நாம் சரிய விடக்கூடாது. அந்த சரிவுகளை எல்லாம் செய்து நம்ம சரி செய்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய மன ஆச்சரியங்களை எல்லாம் ஒத்தி வைத்து மீண்டும் அதிமுகவினுடைய ஆட்சியிலே தமிழகத்திலே ஏற்படுத்துவதற்கு நாம் இந்த பூத் கமிட்டியை பயன்படுத்தி நம்ம சிறப்பா வேலை பார்க்கணும். நீங்க ஒவ்வொரு பூத்திற்கும் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் ஓட்டுகள் இருக்கு, ஒன்பது பேருக்கு போடுறோம். இந்த ஒன்பது பேரும் இன்றையிலிருந்து ஆளுக்கு நூறு ஓட்டு பிரிச்சுக்கணும். நூறு ஓட்டுகளை பிரிச்சு நூறு ஓட்டுகளை நம்ம செக் பண்ணா அந்த ஓட்டுகள்ல இருக்கக்கூடிய எல்லா விவரங்களும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதாவது இறந்தவங்க, வெளியூர் போனவங்க, அதே மாதிரி போலி ஓட்டுகள் யாராவது சேர்த்து வச்சிருந்தா இதெல்லாம் அடிச்சுட்டு அந்த நூறு நூறு ஓட்டு நீங்க சாயங்காலம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தாலே போதும். நீங்க தேர்தலுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பணிகளை எல்லாம் நம்ம முழுசா சிறப்பா முடிச்சிடலாம். அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஓட்டுக்கு ஒன்பது பேர் இருக்கும். ஆளுக்கு நூறு ஓட்டு எடுத்துட்டு நம்ம வேலை பார்த்தா போதும். அந்த வேலை பார்த்து முழுமையா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து முழுமையா நம்முடைய பகுதிகளில், ஏன்னா உங்க கிராம பகுதிகள் அதிகமா நீக்க வேண்டியது இருக்காது. இறந்தவங்க எல்லாம் நிறைய இருப்பாங்க, அவங்களை எல்லாம் நீக்கி இருக்க மாட்டாங்க. அப்படி இறந்தவர்கள் ஓட்டெல்லாம் இருந்தா நீங்க எல்லாம் எடுத்து மாவட்ட கழகத்திற்கு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மாவட்ட ஆட்சியரிடத்துல சொல்லி அதை பூரா நீக்கிடுவாங்க. அதே போல புதிய வாக்காளர்கள் பதினெட்டு வயது நிரம்பியவர்களை புதிய வாக்காளர்களோட நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்ததுன்னா அவங்களை எல்லாம் புதிய வாக்காளர்களை சேர்த்தணும். நம்ம சேர்த்தி அந்த ஓட்டுகளை நம்ம ஓட்டுகளை உருவாக்கணும். அதே போல ஒவ்வொரு பூத்துலையும் நம்ம முழுசா செக் பண்ணி அந்த ஓட்டு பூத்துல என்னென்ன ஓட்டுகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அது பிரகாரம் நம்ம செயல்பட்டா நிச்சயமாக நூறு சதவீத வெற்றி நம்முடைய வெற்றி. இது யாராலும் தடுக்க முடியாது. இந்த பூத் கமிட்டியை சிறப்பா அமைச்சிட்டுனா நம்ம தான் மகத்தான வெற்றியை பெற போறோம். அதை யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய வெற்றியை தடுப்பதற்கு யாரும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக அமர வைக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமை. நம்முடைய கடமை அவரை முதலமைச்சராக அமர வைக்கணும். அதிமுக ஆட்சிக்கு வரணும். அப்பதான் நம்ம நாட்டு நாட்டு மக்கள் நல்லா இருப்போம், நாமளும் நல்லா இருக்க முடியும். ஆகவே அந்த பணியை நாம் சிரமம் இல்லாமல் சிறப்பாக செய்து பணியாற்றி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வருவதற்கு நாம் சூளுரை ஏற்று பணியாற்றுவோம். நாளை நமதே, வெற்றி நமதே என்று கூறி வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.